Please subscribe Sadhguru Sai Creations.
சித்தர்கள் நிறைய வழிமுறைகள் நமக்கு சொல்லியிருக்காங்க. இது உடற்பயிற்சியாக இருந்தாலும் சரி, அதாவது உடற்பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது யோக பயிற்சிகள் எல்லாமே சொல்லியிருக்காங்க, பிராணாயாம பயிற்சிகளும் சொல்லியிருக்காங்க. இதனோட நம்ம இளமையாக இருக்கிறதுக்கு மருந்து முறைகள், மூலிகைகளை காயக்கற்ப வழிமுறைகளும் படியும் சொல்லியிருக்காங்க. என்றுமே இளமையாக இருக்கணும் அப்படின்னா மார்க்கண்டேயன் என்றும் 16 அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இளமையாக ஆரோக்கியமாக இருப்பதற்கு மார்க்கண்டேய நெய் அப்படின்ற ஒரு மருந்தை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் எல்லோருக்குமே ஒவ்வொரு வயதிற்கும் ஏற்ற மாதிரி உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குணமாக்குவதற்கு இந்த மார்க்கண்டேய நெய் நமக்கு பயன்படுது. பொதுவாக சித்த மருத்துவத்தில் நோய்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா 4448 நோய்கள் சித்தர்கள் வகைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அத்தனை நோய்களுக்குமே இந்த ஒரு மருந்து போதும் அப்படின்னு சொன்னால் இந்த மார்க்கண்டேய நெய்யை பற்றி நம்ம சொல்லலாம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் dr_nithya, siddha physician. என்றுமே இளமையாக ஆரோக்கியமாக இருக்கணும்னு தான் நம்ம எல்லாருமே நினைப்போம். இப்போ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா சித்தர்கள் நிறைய வழிமுறைகள் நமக்கு சொல்லியிருக்காங்க. இது உடற்பயிற்சியாக இருந்தாலும் சரி, அதாவது உடற்பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது யோக பயிற்சிகள் எல்லாமே சொல்லியிருக்காங்க, பிராணாயாம பயிற்சிகளும் சொல்லியிருக்காங்க. இதனோட நம்ம இளமையாக இருக்கிறதுக்கு மருந்து முறைகள், மூலிகைகளை காயக்கற்ப வழிமுறைகளை படியும் சொல்லியிருக்காங்க. காயக்கற்பம் அப்படின்னு சொன்னாவே நம்ம உடல் ஆரோக்கியமாக நீண்ட நாள் இளமையோடு இருப்பதுக்கு தான். நரை, திரை, மூப்பு, சாக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நரை திரை வராமல் இருப்பதற்கு இளமையாக ஒரு தோற்றம் அப்படின்னா நமக்கு நிறைய காயக்கற்ப வழிமுறைகள், உணவு வழிமுறைகளும் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்றுமே இளமையாக இருக்கணும் அப்படின்னா மார்க்கண்டேயன் என்றும் 16 அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இளமையாக ஆரோக்கியமாக இருப்பதற்கு மார்க்கண்டேய நெய் அப்படின்ற ஒரு மருந்தை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மார்க்கண்டேய நெய் அப்படின்னு சொல்கிறது எதற்காக அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய 3 தோடங்களையும் சமநிலைப்படுத்துறதுக்கு இந்த மார்க்கண்டேய நெய் நமக்கு பயன்படுது. இது பல வருஷமாக சித்தர்கள் சொன்ன வழிமுறைப்படி இதை மருந்தாக நம்ம பயன்படுத்திட்டு வரோம். இதை எப்படி நம்ம யார் யாரெல்லாம் இந்த நோய்க்கு இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். முக்கியமாக பார்த்தோம்னா ஜென்ரலாக நான் ஒரு ஹெல்த் டானிக் மாதிரி ஏதாவது எடுக்கணுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய மருந்துகள் சித்தால இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த நெய் மருந்தையும் நம்ம சாப்பிடலாம். முக்கியமாக குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் எல்லோருக்குமே ஒவ்வொரு வயதிற்கும் ஏற்ற மாதிரி உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குணமாக்குவதற்கு இந்த மார்க்கண்டேய நெய் நமக்கு பயன்படுது. குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு சிலர் ரொம்ப பசியே இல்லாமல் இருக்குது, வயதிற்கேற்ற உடல் எடையோ உயரமோ இல்லாமல் இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேரண்ட்ஸ் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த நெய்யை பயன்படுத்தலாம். அதே மாதிரி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகள், தைராய்டு சார்ந்த பிரச்சனைகளில் இருந்து ஸோ யூட்ரஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதை சால்வ் பண்ணுறதுக்கும் நமக்கு மார்க்கண்டேய நெய் நமக்கு முக்கியமான ஒரு மருந்தாக பயன்படுது. அதே மாதிரி ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும், அதாவது உடல் நலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், வயதிற்கு ஏற்ற மாதிரியான ஒரு உடல் தோற்றம் இல்லை, ஸோ ஆண் அப்படின்னு சொல்லும் போது ஒரு கட்டுமஸ்தான ஒரு உடல் வேணும், ஸ்டாமினா வந்து இன்க்ரீஸ் ஆகணும். ஒரு சிலருக்கு ஆண்மை குறைபாடு தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மார்க்கண்டேய நெய்யை பயன்படுத்தலாம். பொதுவாக சித்த மருத்துவத்தில் நோய்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா 4448 நோய்கள் வந்து சித்தர்கள் வகைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அத்தனை நோய்களுக்குமே இந்த ஒரு மருந்து போதும் அப்படின்னு சொன்னால் இந்த மார்க்கண்டேய நெய்யை பற்றி நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி முக்கியமாக குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு ரெண்டு பேருமே சேர்த்து சாப்பிடக்கூடிய நிறைய மருந்துகளில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதாவது நிறைய மருந்துகள் சொல்லும்பொழுது ஒவ்வொருத்தருக்குமே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவங்களுக்கு இருக்கிற மாதிரியான உடல்நல பிரச்சனைகளை வைத்து நம்ம மெடிசன்ஸ் கொடுக்குறோம். பொதுவான சில மருந்துகள் ரெண்டு பேரும் இந்த கஷாயத்தை கண்டிப்பாக குடிக்கணும், அப்போ ரெண்டு பேரும் இந்த மருந்து, அதாவது மார்க்கண்டேய நெய்யை ரெண்டு பேரும் சாப்பிடணும்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த மார்க்கண்டேய நெய் வந்து ஆண் பெண் இருவருக்குமே நம்ம கொடுக்கலாம். அடுத்தது வேறு யாரெல்லாம் இதை எடுக்கலாம்? சர்க்கரை நோய் இருக்கிறவங்க எடுக்கலாமா, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க எடுக்கலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். வாதம், பித்தம், கபம் மூன்றையுமே சமநிலைப்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு மருந்து தான் இந்த மார்க்கண்டேய நெய் சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது சர்க்கரை நோயாளிகளும் சரி, பிளட் ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களும் இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஆர்த்தோ ப்ராப்ளம்ஸ், அதாவது மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கு, மூட்டுக்களில் அந்த எலும்புகள் தேய்மானம், சைனோவியல் ஃப்ளூயிடு, எலும்புகளில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பசை வந்து ஃப்ளூயிட்ஸ் வந்து குறைஞ்சி எனக்கு வந்து ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு, நடக்கும்போது ரொம்ப சவுண்ட் வருது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் மார்க்கண்டேய எண்ணெயை பயன்படுத்தலாம். முக்கியமாக பெருநோய்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய புற்றுநோய்கள், கேன்சர் செல்ஸை வந்து அழிக்கக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. ஸோ நம்ம ட்ரீட்மெண்ட்டில் எப்படின்னா இந்த மார்க்கண்டேய நெய்யோடு சில மருந்துகள், முக்கியமான பெருமருந்துகளை நெய்யோடு கலந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த சாதாரண நெய்க்கு பதிலாக மார்க்கண்டேய நெய்யில் அந்த மருந்து கொடுக்கும்போது அதனோட எஃபெக்ட் வந்து ரொம்ப வீரியமாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா ஸோ புற்றுநோய் அப்படின்னு சொல்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. ஒவ்வொரு நொடிக்குமே வந்து அந்த செல் வந்து டிவிஷன் ஆகிட்டு பெருகிக்கிட்டே போகுது இல்லையா? ஸோ அந்த பெருகிட்டே போகக்கூடிய செல் டிவிஷனை குறைச்சி அந்த புற்று செல்களை வந்து அழிக்கக்கூடிய ஆற்றல் சித்த மருந்துகளில் இருக்குது. முக்கியமான மருந்துகள் கொடுக்கும்போதும் இந்த நெய்யோடு சேர்த்து நம்ம கொடுக்குறோம். அப்போ நெய்யோடு சேர்த்து சாப்பிடும்போது இந்த கட்டிகளாக இருக்கட்டும், கேன்சர் கட்டிகளோ இல்லை யூட்ரஸில் இருக்கக்கூடிய ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்கு இல்லையா, இதை சரி பண்ணுறதுக்கும், அதுக்கு ஆண்மை குறைபாடு தொடர்பான பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கும், நிறைய பேருக்கு உடலில் வந்து கற்கள் இருக்கும். கற்கள் அப்படின்னா பித்தப்பை கற்களோ சிறுநீரகங்களில் ஏற்படக்கூடிய கற்களோ, இதை சரி செய்கிறதுக்கும், முக்கியமாக சிறுநீரக செயலிழப்பு, அதுக்கப்புறம் கல்லீரலில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், கல்லீரல் வந்து முக்கியமாக லிவர் சிர்ஹோசிஸ் இருக்குது, இந்த மாதிரி கண்டிஷன்லேயும் நம்ம பயன்படுத்தக்கூடிய மருந்துகளை இந்த நெய்யோட, மார்க்கண்டேய நெய்யோட சேர்த்து கொடுத்தோம்னா அதனோட பலனே வேறு மாதிரி இருக்கும்னு சொல்லலாம். பொதுவாக எதுக்கு நெய் மருந்துகளை நம்ம பயன்படுத்துகிறோம்? நிறைய நெய் மருந்துகள் இருக்குது. சதாவரி நெய் இருக்குது, வெண்பூசணி நெய், வல்லாரை, தூதுவளை, இந்த மாதிரி மூலிகைகளை நெய்யாக நம்ம பயன்படுத்தும் போது நெய்யோடு அந்த மருந்து உள்ளே போச்சுன்னா ஒவ்வொரு செல்களுக்குள்ளேயும் அந்த ஆற்றல் போகும், மருந்தோட ஆற்றல் வந்து உள் செலுத்தப்படுது. அதனால தான் சித்தர்கள் வந்து 64 வகையான மருந்து வகைகளில் நெய் மருந்து ஒன்றா வச்சுருக்காங்க. அதில் ஸ்பெஷலான ஒரு மெடிசன் தான் இந்த மார்க்கண்டேய நெய் அப்படின்னு சொல்கிறோம். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதில் என்னென்ன மூலிகைகள் இருக்குது அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் பேசிக்காக பார்த்தோம்னா பசு நெய் முக்கியமாக நமக்கு தேவைப்படும். இதனோட பசும் பால் தேவைப்படும், செவ்விள நீர், தென்னம்பாலை குருத்து இருக்கு இல்லைங்களா, அதனோட சாறு. பொதுவாக இது எல்லாமே பார்த்தோம்னா, இது நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம உடலில் அதிகமான உஷ்ணத்தை வந்து குறைக்கக்கூடியது தான். அப்போது அந்த உஷ்ணத்தினால தானே பல நோய்கள் ஏற்படுது. உஷ்ணத்தை குறைத்தாலே நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். ஸோ அதனால தான் இந்த மூலிகைகள் எல்லாமே இதில் சேர்க்கிறாங்க. இதை தாண்டி நிறைய மூலிகை சாறுகள் வந்து இதில் சேர்க்கப்படுது. என்னென்ன சாறுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இதில் வல்லாரை சாறு முக்கியமாக சேருது. வல்லாரை, தூதுவளை, முசுமுசுக்கை, இந்த மூலிகைகள் எல்லாமே கபத்தை வந்து குறைக்கக்கூடியது. அதுக்கப்புறம் நாயுருவி. நாயுருவின்னு வந்து பார்த்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல நோய்களை வந்து இது குணமாக்குவதுக்கு மிக சிறந்த ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். பொடுதலை சாறு இதில் சேருது. நீர்பிரம்மி. நீர்பிரமின்னு சொன்னால் இந்த சிறுநீரகம் தொடர்பான நோய்களை வந்து சரி செய்கிறதுக்கு நமக்கு நீர்பிரம்மி முக்கியமான ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். மணத்தக்காளி, வில்வ இலை சாறு. மணத்தக்காளி இலை சாறு நமக்கு தெரியும், வயிறு புண்களை ஆற்றுவது. வில்வ இலை சாறு இதில் வந்து சேருது. முக்கியமான ஒரு மூலிகையாக வில்வ இலை சாறும் இதில் வந்து சேருது. இந்த மாதிரி நிறைய இலைகள், மூலிகைகளோட பச்சை சாறு இதில் நம்ம சேர்க்கிறோம். அதனோட வந்து பார்த்தோம்னா சில மூலிகைகளை பொடியாக்கி இதில் நம்ம கலக்க போகிறோம். என்னென்ன மூலிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் சில மூலிகைகளை நான் சொல்கிறேன். சிற்றரத்தை ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை இதில் சேருது. திப்பிலி, அக்ரகாரம், அதிமதுரம், கோஷ்டம், அதிவிடயம், இதில் சந்தனமும் சேருது. உடலில் இருக்கக்கூடிய அந்த உஷ்ணத்தை குறைப்பதற்கு சந்தனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை இல்லையா, அதுவும் இதில் வந்து சேருது. இந்த மாதிரியான மூலிகைகள் எல்லாமே சேர்த்து செய்யக்கூடியது தான் இந்த மார்க்கண்டேய நெய். யாரெல்லாம் எந்த அளவுக்குங்க இதை எடுக்கலாம் அப்படின்னா, இப்போ குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு கொடுக்குறோன்னா சில மருந்துகளோடு சேர்த்து இதை சாப்பிடணும். தினமும் காலை இரவு 2 வேளையும் நம்ம வந்து உணவுக்கு முன் இதை சாப்பிடணும். 10லேருந்து 15 ml அளவுக்கு சாப்பிடணும், ஆண் பெண் இருவருமே.
உணவுக்கு முன் இது வந்து சாப்பிடணும். கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸ் வேறு ஏதாவது குரு மெடிசன் இதில் சேர்த்தாலும் நெய்யோடு கலந்து உணவுக்கு முன் சாப்பிட்டுக்கலாம். இதுவே நான் ஜென்ரலாக சாப்பிட்றேங்க, உடல் ஆரோக்கியத்திற்காக நான் சாப்பிட்றேன், ஸ்டாமினா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக ஜென்ரலாக நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா தினமும் டெய்லி காலையில் மட்டும் உணவுக்கு முன் இதை வந்து ஒரு 10லேருந்து 15 ml சாப்பிட்லாம் இந்த நெய்யை. ஸோ இப்போ குளிர்காலங்களில் ரொம்ப நெய் திக்காக இருந்துச்சுன்னா லேசாக நம்ம உருக்கி அதை சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதை சாப்பிடும்போது வாய்ப்பகுதியிலிருந்து நமக்கு ஆசனவாய் வரைக்கும் ஏற்படக்கூடிய வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தையுமே இது குணமாக்குவதற்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மருந்துனா இதை வந்து நம்ம சொல்லலாம். இது சாப்பிடும்போது வேறு என்னங்க பத்தியம் இருக்கணுமானா ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். புளி சேர்க்காம சாப்பிட்டுக்கோங்க. இதனோட பார்த்தோம்னா சிக்கன் நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ அசைவ உணவுகளை முக்கியமாக சிக்கன் சாப்பிடக்கூடாது. இந்த மெடிசன் எடுக்கிறப்ப மட்டும் சிக்கன் சாப்பிடக்கூடாது. இதை தாண்டி அகத்திக்கீரை, பாவக்காய் இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். மற்ற உணவுகள் எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். உங்கள் நோய் நிலைக்கு ஏற்ற மாதிரி மருத்துவர் ஆலோசனைப்படி அந்த டயட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நிறைய அதிசயமான மருந்துகள் வந்து நிறைய இருக்குது. மெடிசன் ப்ரிப்ரேஷனே சித்தாவில் வந்து பார்த்தோம்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸில் வந்து இருக்குது. ஸோ அதில் முக்கியமான ஒரு மெடிசன் எல்லோருமே எல்லா வயதினருமே இதை வந்து சாப்பிட்டா உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நிறைய மருந்துகளில் ஒரு முக்கியமான ஒரு மெடிசன் தான் இந்த மார்க்கண்டேய நெய். ஸோ இதை வந்து மருத்துவர் ஆலோசனைப்படியும் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல நோய்கள் குணமாகும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.